பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் சம்பவத்தில் இஸ்லாமியர்கள் மீது சமூக வலைதளங்களில் வெறுப்பு பிரச்சாரங்கள் பகிரப்படுவதாக தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தலைவர் அப்துல் கரீம் கண்டனம் தெரிவித்துள்ளார். வக்ஃபு வாரிய திருத்தச் சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி நெல்லையில் நடைபெற்ற கூட்டத்தில் பேசிய அவர், மத நல்லிணக்கத்தோடு பழகும் இஸ்லாமியர்களை சில அமைப்புகள் மத ரீதியாக பிளவுபடுத்துவதாக குறிப்பிட்டார். கேரளா அருகே அரசு பேருந்தில் கடத்தி வரப்பட்ட ஏழு புள்ளி ஐந்து கிலோ கஞ்சா பொட்டலங்களை போலீசார் பறிமுதல் செய்தனர். தமிழக கேரள எல்லைப் பகுதியில் வாகன தணிக்கையில் ஈடுபட்ட போலீசார் கொல்லம் நோக்கி சென்ற கேரள மாநில பேருந்தை சோதனையிட்டனர். அதில் திருவனந்தபுரம் பகுதியைச் சேர்ந்த இளைஞரிடம் இருந்து கஞ்சாவை பறிமுதல் செய்து காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர். சிவில் சர்வீஸ் தேர்வில் வெற்றி பெற்ற தமிழ்நாடு மின்சார வாரிய தலைவர் ராதாகிருஷ்ணனின் மகன் அரவிந்த் ராதாகிருஷ்ணன் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து வாழ்த்து பெற்றார். இதற்கு முன்பு அரவிந்த் ராதாகிருஷ்ணன் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் சிவில் சர்வீசஸ் தேர்வில் பங்கேற்று தேர்ச்சி
என்னோட பிசினஸுக்கு ஜிஎஸ்டி நோட்டீஸ் வந்திருக்கு பாரு. ஏய், உடனே ஜிஎஸ்டி எக்ஸ்பர்ட் பேசு. உடனேயா? உடனே எப்படி கிடைக்கும்? Boss Wallah.
Boss Wallah, be the boss.
பெற்றோருக்கான பட்டியலில் முன்னூற்று அறுபத்தி ஓராவது இடத்தை பெற்றாலும் பணியில் சேரவில்லை. இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான இந்த தேர்வில் பங்கேற்று ஆயிரத்து ஒன்பது பேர் கொண்ட பட்டியலில் எண்பதாவது இடத்திற்கு வந்துள்ளார். இதையடுத்து முதல்வர் ஸ்டாலினை சந்தித்து அவர் வாழ்த்து பெற்றார். அப்போது ராதாகிருஷ்ணன், அவரது மனைவி உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.